வணக்கம் நண்பர்களே, உண்மையை உரைக்கச் செல்வோம் உலகத்திற்கு. அத்தி பிரகத்வாராகியம்பின் அருளாசியோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதத்தில் மேசராசிக்கு என்ன பலன் நடக்கும் என்பதை பார்க்கலாம் வாங்க. பதிவை பார்ப்பதற்கு முன் நமது வளர்வாராகி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களிடம் பகிருங்கள். நண்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேசராசிக்காரர்களுக்கு ஒரு பத்து தேதிக்கு மேலே தன வருவாய் பண வருவாய் மிகச் சரளமாக அற்புதமாக வரும். இது நிரந்தரமாக உங்களுக்கு கிடைக்கும்னா முதல் வேலையாக உங்களுடைய வாய்க்கு வந்து பூட்டு போடணும். அதிக பிரசங்கித்தனமாக அதிகமாக பேசக்கூடாது. வாய் பேச்சில் மிக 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 கவனம் தேவை. ஏன்னா வாய் வார்த்தைகள் தான் தன பண வருவாயை கொண்டு வருவதும் கெடுப்பதும். தொழில் உத்தியோகம் இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். பிள்ளைகள் வகையில் ஒற்றுமை உணர்வுடன் இருப்பீங்க. அப்பப்போ கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், இருந்தாலும் அதை சமாளிச்சுக்கலாம். மனைவி அனுகூலமாக இருப்பார்கள். மனைவி வர்க்காதிபதிகள் உங்களுக்கு வந்து உதவிகள் செய்யக்கூடிய, உதவிக்கரம் நீட்டக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து சேரும். உடல் உபாதைகள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த மாதத்தில் இருக்கிறது. உடல் உபாதைகள், உஷ்ணாதிக்க பிரச்சனை, கழிவு பிரச்சனை, மூலப்பிரச்சனை இதெல்லாம் இருக்குது. அதுக்கு முக்கியமாக தேவை வாய் கட்டுப்பாடு. எல்லாத்துக்குமே வாய் தான் கட்டுப்பாடு. வாய் வந்து கட்டுப்பாடு இல்லை அப்படின்னா அது பிரச்சனைகள் எல்லா விதத்துலேயுமே வந்துடும். வாய் வார்த்தைகளால் மற்ற மற்றவர்களை ஏசுவதும் பேசுவதும், அதே போல் வாய் வார்த்தைகளை கொடுத்து விட்டு அதை வந்து நடத்த முடியல அப்படின்னு சொன்னால் அதுவும் சங்கடம். அதே போல் வேலை செய்கிற இடத்துல வந்து வாய் வார்த்தைகளில் பிசகு வந்ததுன்னா அதுவும் பிரச்சனை. இதெல்லாம் வந்து சேர்ந்துடும். அப்போ முதல்ல என்ன பண்ணணுன்னே மூல பிரச்சனை வரும், கழிவு பிரச்சனைகள், கழிவு வெளியேற்றுவது பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய ஒரு அமைப்பு. உஷ்ணாதிக்க பிரச்சனை, உஷ்ணம் கொடுக்கக்கூடிய உணவு வகைகளை தவிர்க்கணும். இல்லைன்னா வந்து மூல பிரச்சனைகள் வந்து சேர்ந்துடும், பார்த்துக்குங்க. ஏற்கனவே ஆல்ரெடி எங்களுக்கு இருக்குதுங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு தகுந்தாற் போல் உணவுகளை வந்து கட்டுப்பாடாக உணவுகளை, அதுவும் மிகவும் சைவ உணவுகளை மேற்கொள்வது மிக விசேஷம். இல்லைன்னா இந்த மாதத்தில் வந்து சைவ அசைவ உணவுகளை மேற்கொண்டால் அது ஆப்ரேஷன் வரைக்கும் போகக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் வந்து சேர்ந்துடும், ஜாக்கிரதை.
அதே போல் உங்களுக்கு நான்காம் இடம், நான்காம் இடத்துல தாயாருக்கும் இதே பிரச்சனை வரும். தாயாருக்கு இதே பிரச்சனைகள் வருவதற்குண்டான தாயாருக்கு உடல்நிலைகள் கோளாறு, வயிறு பிரச்சனை இதெல்லாம் வரக்கூடிய ஒரு அமைப்பு. தகப்பனாரை பொறுத்தளவுக்கு ஒம்பது கிருவிதி என்று சொல்லக்கூடியவர் யார் அப்படின்னா அவர் வந்து குருவாக இருக்கக்கூடியவர் உச்சமடைந்திருக்கிறார். அவரை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் இருந்த கஷ்டங்கள் துன்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து பிரச்சனைகளிலிருந்து கொஞ்சம் வெளியேறி வருவார். அதே போல் மருத்துவ செலவுகள் அவருக்கு இருக்குதா அப்படின்னா மருத்துவ செலவு நிச்சயமாக இருக்குது. அதுக்கு தகுந்த, ஏன்னா தன்னுடைய வீட்டுக்கு தானே வந்து எட்டாம் இடத்துல போய் உச்சமாக இருக்கார், மருத்துவ செலவும் உண்டு. பிள்ளைகள் வகையில் நல்ல விதமான அபிவிருத்தமான முன்னேற்றங்கள் உண்டு. அதே போல் எதிர்பாலினம் வரக்க வரக்கூடிய இருக்கக்கூடிய மனைவி கணவன் ஒற்றுமை, பிள்ளைகள் வகையில் ஒரு குதூகலம், செலவுகள் இவையெல்லாம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள்.
கா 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 கா.
அதில் வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்வியத்தை நீங்கள் முடிவு செய்ய வேண்டிய இந்த மாதத்தில் வாய் வார்த்தைகள்னால தான் முடிவு செய்யணும். கோபம் அதிகமாக ஆகாது. உஷ்ணாதிக்க பிரச்சனைகளை தவிர்க்கணும், உஷ்ணாதிக்க சாப்பாடுகளை தவிர்க்கணும், இதெல்லாம் செய்யணும். குலதெய்வ வழிபாடு ரொம்ப விசேஷம். முருகன் வழிபாடு, திருச்செந்தூர் வழிபாடு இதெல்லாம் வந்து செய்யணும். செஞ்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு அபிரிதமான முன்னேற்றம் இருக்கும். அதே போல் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திடீரென்று திருமண வாய்ப்பு கூடி வரும். கூடி வரும்போது திருமணத்தை செய்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. எதிர்பாராத விதமாக திருமணம் கூடி வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதனால் எதிர்பாராத வரக்கூடிய திருமண வாய்ப்பு நல்லவைகளாகவே அமையும். முடிந்தவரை இனிமையாக பேச கற்றுக்கொள்ளுங்கள். இனிமையாக பேச கற்றுக்கிட்டால் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். வாய் வார்த்தைகள் இனிமையானால் வாழ்க்கை இனிமையாகும். வருவது அற்புதமாக தன வருவாய், பண வருவாய், பொண்ணு பொருள் இதெல்லாம் வந்து சேரும். அந்தஸ்து, ஒரு தகுதி இதெல்லாம் வந்து சேர்வதற்குண்டான மாதம் இந்த மாதம். பெரியோர்களை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அவங்க நல்லவங்களாக இருந்தாலும் சரி, கெட்டவங்களாக இருந்தாலும் சரி, முடிந்தவரை மற்றவர்களுக்கு மதிப்பு கொடுக்க உங்களுக்கு உங்களுடைய மதிப்பு உயரும். நீங்கள் ஏனோ தானோன்ட்டு அவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக விட்டிங்கன்னா உங்களுடைய மதிப்பு குறைவாகும். முடிந்தவரை அதாவது பதினொன்றாம் இடத்ததிபதி யார் அப்படின்னா பதினொன்றாம் இடத்ததிபதி சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். நண்பர்களோடு சேர்ந்தீங்கன்னா பத்து காசு மிச்சமாகாது, பூரா காசும் செலவாயிரும். லாப கணக்குங்கிற பார்க்குற அளவுக்கெல்லாம் இந்த மாதத்தில் பெரிய அளவுக்கெல்லாம் இல்லை. ஏன்னா லாப கணக்கு பார்த்தோம்னா நஷ்ட கணக்கு தான் எழுதணும், அந்த மாதிரி இருக்குது. அளவாக செலவு செய்யணும். நண்பர்களிடம் பரிமாறுவதை கொஞ்சம் குறைத்து கொள்வது நல்லம். ஏன்னா குறைத்து குறைத்து கொள்ளினா உங்களுடைய பணம் தன வருவாய் குறைந்து போகும். வண்டி வாகனங்களில் கொஞ்சம் பிரச்சனைகள் உண்டு. வெளியே எடுத்துகிட்டு போகிற போது வண்டியில் வந்து எல்லா இடமும் வந்து பர்ஃபெக்டாக இருக்குதாங்கிறத பார்த்துட்டு கவனமாக போகணும். மேக்சிமம் வந்து உங்களுடைய வாழ்வியத்தில் இந்த மாதத்தில் ஒரு அதாவது திருப்புமுனையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. முருகன் வழிபாடு, திருச்செந்தூர் முருகன் வழிபாடு ரொம்ப விசேஷம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.